Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை எங்களால் சரியாக கணிக்க முடியும். அதே சமயம் ஒரு மனிதன் இறக்கும் நேரத்தை சுமாராக உத்தேசமாகத்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. இது உண்மையாக தான் இருக்கணும், ஏன்னா டாக்டரே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதர் தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே உணர்ந்து அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் செய்து வைக்கிறார் அப்படின்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, அமானுஷ்யமாக கூட இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு மனிதரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பொள்ளாச்சியில் கார்த்திகேயன் அப்படின்னு ஒரு நண்பர், அவங்க தகப்பனாரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பேர் வந்து KP Shanmugam. Tamil Nadu விவசாய துறையிலிருந்து ஓய்வு பெற்றவர். அது அக்ரி டிபார்ட்மெண்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஓய்வு பெற்றவர். அவருக்கு 4 மகன்கள், 2 மகள்கள், மொத்தம் 6 பேர் குழந்தைங்க. மனைவி SS Soundarammal, அவங்க வந்து டீச்சராக இருந்தாங்க. ஒரு நல்ல குடும்பம், ஒரு அருமையான குடும்பம், எளிமையான அழகான குடும்பம். ஏன்னா நல்ல மனிதருடைய தலைமையில் நடைபெறும் குடும்பம் அப்படித்தானே இருக்க முடியும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அவருடைய 78வது வயதில் அவருக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துடலாம், நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. சரின்னு எல்லாம் முடிவாயிடுச்சு. அதுக்கு முதல் நாள் இரவு ரொம்ப நேரம் அவர் கண் விழித்து என்னமோ எழுதிட்டே இருக்கார். நம்ம நண்பர் கார்த்திகேயன் போய் அவரை பார்க்கலான்னு போயிருக்கார். அப்பான்னு இருக்கார். ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, நீ போய் படு அப்படின்ட்டாராம். அந்த எழுதுறது தடைபடும்னோ இல்லை மகனுடைய தூக்கம் கெடும்னோ நினச்சவர் போக சொல்லிட்டார். இவர் வந்து படுத்துட்டார். ரொம்ப நேரம் எழுதிட்டு அவர் தூங்கிட்டார். காலையில் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க. சரியாக 4 நாள் செவ்வாய்க்கிழமை என்னமோ சேர்க்குறாங்க. வெள்ளிக்கிழமை இரவு அவர் இறந்துறார். இப்போது இதில் நீங்கள் கேட்கலாம், ஒரு மனிதன் உடல்நலம் சரி இல்லாமல் இருக்கார், அவர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாரு, இறந்து போகிறார், இதில் என்னையா புதுமை கேட்கலாம். அவர் எழுதினார் பார்த்தீங்களா, என்ன எழுதியிருப்பார் அந்த ராத்திரியில் அடுத்த ராத்திரியில் சொல்லுங்கள்? அங்கே தான் இருக்க மாட்டேன். என்ன எழுதியிருக்காருன்னா, கள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து இடம்பெயர்ந்து பொள்ளாச்சி வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த குடும்பம் நடத்தின அந்த கிட்டத்தட்ட அவருடைய சுயசரிதை மாதிரி அதெல்லாமே எழுதியிருக்கார். அந்த பையன்கள், பெண்கள், அவருடைய மகன்கள், மகள்கள், அவங்களுடைய குணாதிசயங்களையும் நல்லது கெட்டதுகளையும் எழுதியிருக்கார். இந்த பையன் இப்படி, இந்த பையன் இப்படின்னு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா குழந்தைகளையும் மிக நன்றாக படிக்க வச்சிருக்காரு, நல்ல கல்வி கொடுத்துருக்காரு, அவங்கவுங்க நல்ல வேலைக்கு போய் நல்லா இருக்காங்க. இதில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் மட்டும்தான் குறைவாக படித்தவர் அந்த குடும்பத்திலேயே. ஏன்னா அது ஒரு நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, இவர் சரியாக படிச்சிருக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டார். இவருக்கு வந்து அந்த படிப்பில் நாட்டமெல்லாம் போயிருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆக மொத்தம் அவருடைய கடமைகளை ஒரு தகப்பனாக அருமையாக நிறைவேற்றியிருக்கிறார். நிச்சயமாக ஒரு ஜெயித்த மனிதர் அவர், அதை வேணால் சொல்லலாம். அதுக்கு காரணம் அவங்க மனைவியை கூட இருக்கலாம். மனைவி அமைவதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வரமாக இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். அப்போது இவர் எல்லாமே எழுதிட்டு வந்தவர் கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, அதுதாங்க விஷயம். இன்று நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறேன்னு முடிக்கிறார். அதாவது நாளை காலையில் ஆஸ்பத்திரிக்கு போக போகிறாரு. கிட்டத்தட்ட ஆங்கில கணக்குப்படி இரவு பின்னிரவு ஆகும்போது மறுநாள் ஆகிவிட்டது. இன்று இந்த வீட்டை விட்டு நான் வெளியேறுகிறேன் அப்படிங்கிறார். அது என்ன அர்த்தத்தில் சொன்னார்னு தெரியலைங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வரல உயிரோட, நாலாவது நாள் இறந்துடுறார். அப்போ அந்த மரணம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மருத்துவர்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. வீட்டை விட்டு வெளியேறுகிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி போட்டு பார்க்கலாமா நம்ம? அந்த ஆவி, அந்த ஆன்மா, அந்த உயிர் ஏதோ ஒன்று, நம்ம உடல் இயக்கத்துக்கு காரணமான ஏதோ ஒன்று அந்த உடலை விட்டு வெளியே செல்கிறது அப்படி கூட எடுத்துக்கலாம். அந்த ஆன்மா சொல்ற மாதிரி எனக்கு பட்டது, நான் இந்த உடலை விட்டு வெளியேறுகிறேன். மனிதன் சொல்லும்போது வீட்டை விட்டு வெளியேறுகிறான், ஆன்மா சொல்லும்போது அதனுடைய வீடாகிய மனித உடலை விட்டு அது வெளியேறுகிறது. உண்மையிலே அது ஆச்சரியமாக இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியம் தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர் சொன்னார் அந்த விஷயத்தை. ஆனால் அது எப்படி சாத்தியம்ங்கிறது தெரியல. சில பேருக்கு யமன் வர்றது கண்ணுக்கு தெரியும்னே சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்புறது நம்ப முடியாதுன்னு தெரியல. ஆனால் ஆச்சரியமான விஷயம். அந்த வெள்ளிக்கிழமை மாலை நம்ம நண்பர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு. அவங்க அப்பா படுத்திருக்காரு. பக்கத்து ரூமில் ஒரு குழந்தை கத்து கத்துன்னு கத்துதான். அழுகைன்னா உங்கள் வீட்டு அழுகை எங்கள் வீட்டு அழுகை இல்லை, ஒவ்வொரு ராமான்னு கத்துது, பயங்கரமாக கத்துது. அதை பார்த்தா அந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம நண்பர் என்ன நினைக்கிறாரு, ஒருவேளை யமன் வந்திருக்கானோ, அப்படி ஒருத்தன் இருப்பானோ, ரூம் மாறி போயிட்டானோ, அந்த குழந்தை கத்துறது சகிக்க முடியல. எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரனுக்கும் அதை பார்க்க முடியாது. அப்புறம் இவர் வீட்டுக்கு வந்துடுறார், பார்க்க முடியாமல் வந்துடுறார். ஆனால் வந்த கொஞ்ச நேரத்தில் இவங்க அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு, அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, உடனே வான்னு போகிறாரு. அவர் இறந்துடுறார். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை யமன் வந்திருப்பான், ரூம் மாறி போய் இந்த குழந்தை பார்த்து பயந்துருக்கலாம், ஓ இந்த குழந்தை இல்லை இன்னைக்கு நம்ம இலக்கு அப்படின்ட்டு பக்கத்து ரூமுக்கு வந்திருக்கலாம், அப்பா இறந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறார். என்னென்ன வேணால் கற்பனை பண்ணிக்கலாம், என்ன வேணால் நினச்சிக்கலாம். ஆனால் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியம், ஆச்சரியம், ஆச்சரியம். ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு குடும்பத்தை மிகச்சிறப்பாக நடத்தி வெற்றி கண்ட ஒரு மனிதர். இறந்து போகிறது 1998. அப்போ அவருக்கு 78 வயது. நல்ல ஒரு பூர்ணமான வயதுன்னு சொல்லலாம். அதை விட அவர் எந்த வேலைகளையும் பாக்கி வைக்கலை. இன்னொரு விஷயம், யாருக்கிட்டையும் கடன் வாங்கலை. இறந்து போன பிறகு இவர் பேரை சொல்லி எனக்கு இவ்வளோ வரணும் அவ்வளோ வரணும்னு கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ஒரு சுத்தமான, மிகச் சுத்தமான, துல்லியமான, நியாயமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கார் KP Shanmugam. அவரை வாழ்த்துறதுக்கு நமக்கு வயசு கிடையாது, வணங்கத்தான் முடியும். ஐயா KP Shanmugam அவர்களுக்கு சேனல் சார்பாக அனைவரும் சார்பாகவும் பெரிய வணக்கங்க. இதான் இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.